தலைவர் rajinikanth maridhas ஒரு சில நாட்களுக்கு முன்பு 1 மணி நேரம் நேரில் சென்று பேசினார். அப்போது தலைவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அடுத்து அவர் அரசியலில் செய்யப்போவது என்ன, எந்த மாதிரியான திட்டங்களை தலைவர் அரசியலில் வச்சிருக்காரு, தலைவர் ரசிகர்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறாரு, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு maridhas தலைவரை சந்தித்து வந்த பிறகு தற்பொழுது அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இந்த பதிவில் 7 கேள்விகளை கேட்டு அதற்கான விளக்கமும் வந்து கொடுத்துருக்காரு. நம்ம மனதில் கூட தலைவரோட அரசியல் பற்றி ஒரு சில கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான விளக்கமும் இவரோட பதிவை படித்து முடிக்கும் போது நமக்கு கிடைக்கிது. இவர் போட்டுள்ள இந்த பதிவோட கேள்விகளை மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் படித்து காட்டுறேன். இந்த பதிவை நீங்கள் முழுவதும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த பதிவோட லிங்கை வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் முழுவதும் படிங்க. கண்டிப்பாக உங்கள் மனதில் தலைவரோட அரசியல் பற்றி இருந்த கேள்விகளுக்கு விளக்கம் கிடைக்கும். மாரிதாஸை பற்றி சொல்லணும்னா இவர் இந்திய பொருளாதாரம், இந்திய அரசியல், தமிழ் அரசியல் மற்றும் அரசியல் கட்சிகளோட சித்தாந்தம் மற்றும் அரசியல் நிகழ்வுகளை துல்லியமாக யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் வந்து பதிவுகளை போடுவார். இவருடைய பதிவுகள் எல்லாமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரி, maridhas போட்டுள்ள அந்த முக்கியமான 7 கேள்விகள் அதை பற்றி பார்க்கலாம். விளக்கத்தை நீங்கள் படிச்சிங்க. முதல் கேள்வி அவர் என்ன போட்டிருக்காருன்னா, அரசியல் கட்சி அறிவிப்பு எப்போது, பாராளுமன்ற தேர்தல் பற்றி நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு நிறைய டிவி சேனல்களில் விவாதம் நடக்கிறது. ரஜினி பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு கொடுப்பார், எப்போ தான் கட்சி ஆரம்பிப்பார்? இந்த கேள்வி வந்து நிறைய டிவி சேனல்களில் பார்க்க முடியுது. நிறைய அரசியல்வாதிங்க கூட வந்து இதை வச்சே ரஜினியை வந்து கலாய்க்கிறாங்க அப்படின்பது தான் உண்மை. இதை பற்றின விளக்கம் maridhas என்ன கொடுத்துருக்காரு அப்படின்பதை நீங்கள் படித்து தெரிஞ்சுங்க. இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, கட்சி அறிவிப்பதில் தாமதம் ஏற்படுத்துவது போல் உள்ளதாக தோன்றவில்லையா? அவருக்கு பின் சொன்ன கமல் போன்றவர்கள் கட்சி ஆரம்பித்து வேலை செய்து கொண்டிருக்க இது மிக தாமதம் இல்லையா அப்படின்னு இந்த 2 கேள்விகளை வந்து கேட்டு அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காரு. உண்மை என்னன்னா, கமல் வந்து பின்னாடி சொல்லிட்டு இப்போ கட்சி ஆரம்பித்து ஊர் ஊராக போயிட்டு இருக்காரு. ஆனால் தலைவர் ஏன் ஆரம்பிக்கல அப்படின்ற விளக்கம் வந்து இவர் கொடுத்துருக்காரு. இதை படித்து பாருங்க. அடுத்ததான் மூணாவது கேள்வி வந்து, ஏன் கட்சியை அறிவிப்பதை தாமதப்படுத்த வேண்டும், அறிவிப்பதில் என்ன சிக்கல் வந்துவிடும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு கட்சி கொடி வந்து வெளியிடலை, கட்சியோட பேர் வந்து என்னன்னு சொல்லலை, ஒரு மாநாடு கூட நடத்தலைன்னு நிறைய பேர் வந்து இந்த கேள்வியை வந்து இன்னைக்கு எழுப்புறாங்க. அதுக்கான விளக்கம் என்ன என்பதை இவர் வந்து கொடுத்துருக்காரு. முக்கியமாக இந்த மூணாவது கேள்வியை படித்து பாருங்கள். ஏன் தலைவர் வந்து இந்த அளவுக்கு தாமதப்படுத்துகிறார் அப்படின்பது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். முக்கியமான கேள்வி, இதை வந்து படித்து பாருங்கள்.
அடுத்ததாக நாலாவது வந்து தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டுமா ரஜினி, என்னப்பா அடுத்து 3 படமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. உண்மைதான். ஏன்னா இன்றைக்கி வந்து ரஜினி இன்னும் ஒரு 3 படம் நடிக்கிறாரு, இன்னும் 2 படத்தில் நடிக்க இருக்காரு அப்படின்னும் போது நிறைய பேர் இன்னும் அடுத்தடுத்து படத்தை நடிச்சுட்டே வந்தால் எப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறது அப்படின்ற கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதற்கான பதிலை maridhas வந்து அட்டகாசமாக வந்து கொடுத்துருக்காரு. முக்கியமாக எம்ஜிஆரை ஒப்பிட்டு இதில் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் படிச்சீங்கன்னா இப்போ தலைவர் இருக்கிற அந்த சினிமா துறை எந்த அளவிற்கு அரசியலுக்கு முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தலைவர் இன்னும் படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். இந்த நாலாவது கேள்வியை நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அடுத்ததாக வந்து அஞ்சாவதாக வந்து ஒரு முக்கியமான கேள்விகளை கேட்டு அதுக்கான விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. ஆட்சி கவிழும் என்றால் அடுத்த முதல்வர் போட்டி யார் யாருக்கு இருக்கும்? ரஜினி அவர்களுக்கு அதில் இருக்கும் வாய்ப்பு என்ன? ஆமாம், இப்போது ஜெயலலிதா இல்லை, கருணாநிதி இல்லை, இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஆட்சி கவிழ்ந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் வருதுன்னா அந்த முதல்வர் போட்டி யார் யாருக்கு ரொம்ப கடினமாக இருக்கும், அதை பற்றி மாரிதாஸோட பார்வை என்ன அப்படின்பதை இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தலைவரோட படங்கள் வந்து கபாலி, காலா, இந்த பேட்டை, இந்த படத்தில் கொஞ்சம் இந்துத்துவாவை எதிர்க்கிற மாதிரியான காட்சிகள் வந்து அதிகமாக இருக்குது. எதனால் தலைவர் அந்த மாதிரியான காட்சிகளை வைக்கிறாரு அப்படின்ற பற்றின விளக்கம் வந்து இந்த ஆறாவது பேராவில் இருக்குது. அதை நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏழாவது, ரஜினி மக்கள் மன்ற பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆகலை. அவங்க செய்ய வேண்டியதை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து வார்டு வாரியாக, நகரம் வாரியாக வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டாங்க. அப்போ முடித்தா போகிற வந்து அங்கே எந்த வேலையும் வந்து செய்யறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு maridhas என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்கள் அந்த விளக்கத்தை வந்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த 7 கேள்விகள்லேருந்து ஏதாவது ஒரு கேள்வி நமக்கு வந்து இருந்திருக்கும். தலைவரோட அரசியல் சம்மந்தமான கேள்விகள் இந்த 7 கேள்வியில் ஏதாவது ஒன்று தான் நமக்கு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த கேள்வி இருக்கோ அதுக்கான விளக்கம் இவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்றத வந்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆர்டிக்கலை முழுசாக நீங்கள் படிக்கும்போது தலைவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் ஓரளவிற்கு புரிஞ்சிக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.